ஏழை மாணவர்களோட கல்வி கட்டணத்தை செலுத்தாத ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா AIADMK பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்டிருக்க அறிக்கையில, கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகள்ல பயில்ற ஏழை எளிய மாணவர்களோட கல்வி கட்டணம் அம்மாவின் நல்லாசியோட நடைபெற்ற AIADMK ஆட்சியில முழுமையாவும் முறையாவும் செலுத்தப்பட்டுச்சு. ஆனா கடந்த 2 ஆண்டுகளா இந்த திட்டத்துக்கு நிதியை ஒதுக்காம ஸ்டாலின் மாடல் அரசு அலட்சியம் காட்டி வரதா பெற்றோர்கள் புகார் சொல்றாங்க. இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை இப்போ வரைக்கும் தொடங்கப்படாதது பத்தி பதிலளிக்குமாறு ஸ்டாலின் மாடல் அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் udhyanidhiயும் அவரோட ரசிகர் மன்ற தலைவர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சுய புராணங்களை பாடுறதுலயே தீவிரமா இருக்காங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. 24 மணி நேரமும் ரீல்ஸுக்கு போஸ்ட் கொடுக்கிற மாதிரி விளம்பர வேலைகள்ல மட்டுமே இருக்கிற இவங்க செயல்ல என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு AIADMK பொதுச் செயலாளர் கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழ்நாட்டோட திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு போக வச்சது AIADMK அரசு. ஆனா பாஸ்போர்ட்டே இல்லாம நாச்சியப்பன் பாத்திர கடை கோப்பையோட வந்த நபரோட போட்டோ ஷூட் எடுத்தவங்க தானே நீங்களும் உங்க விளையாட்டுத்துறை அமைச்சரும் அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. மக்கள் நல திட்டங்களுக்கு நிதி இல்லைன்னு சொல்லிட்டு உங்க மகர் ஆசைப்பட்ட காரணத்துக்காக மக்கள் வரி பணத்தை கரியாக்கி தண்ட செலவு செஞ்சு கார் ரேஸ் நடத்தினதுதான் ஸ்டாலின் மாடல் அரசோட சாதனை அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. மாணவர்களோட கல்வி தொகையை செலுத்த வக்கில்லாத இந்த திமுக அரசு இருந்து என்ன பயன்? புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததால நிதி இல்ல அப்படின்னு திமுக அரசு சால்ஜாப்பு சொல்றதா பெற்றோர்கள் கல்வியாளர்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இது மாநில அரசு விடுவிக்க வேண்டிய நிதி. அதை கொடுக்க துப்பில்லாம வழக்கம் போல யார் மேலையாவது பழிய போட்டு தப்பிக்க முயல்றது இன்னும் எத்தனை காலத்துக்கு? இதை விட கொடுமை என்னன்னா, இந்த திட்டத்துல விண்ணப்பிப்பதற்கான இணைய சேவையையும் ஸ்டாலின் மாடல் அரசால முடக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வருது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மாணவர்களை அப்ளை பண்ண விட்டாதானே ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு யாராச்சும் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்தாங்களா ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனடியா கட்டாய கல்வி உரிமை திட்டத்தை முறையா செயல்படுத்த ஏழை எளிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பா ஸ்டாலின் மாடல் அரச எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியிருக்காரு.